தானா அந்த பேப்பர்ல வந்துருச்சா சொல்லுங்க? அதை யாரோ ஒருவர் அதற்கு பின்னாடி செயல்பட்டு இருக்கார் இல்லையா? அதே மாதிரி ஒரு சிலை செதுக்கப்பட்டு இருக்கு, அது தானா அங்க வந்துருச்சா? அதற்கு பின்னாடி யாரோ ஒருவருடைய செயல்பாடு இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சத்திலையும் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், பால்வழி மண்டலம், இது மாதிரி பல்வேறு உயிரினங்கள், இது அத்தனை உருவாகி அத்தனையும் செயல்படுவது தானா உருவாகி தானா செயல்பட்டுச்சா சொல்லுங்க? இது அத்தனைக்கும் பின்னாடி ஆதாரமா ஒருத்தனுடைய செயல்பாடு இருக்கு இல்லையா? அதுதான் இறைவன்.